ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா ஆடி ஸ்பெஷல், அதாவது ஆடி 18க்கு எல்லா வீட்லையும் செய்யற காப்பரிசி தாங்க பண்ண போறோம். வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்படியே ஒரு லைக் தட்டி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் ஒரு டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இதை ஒரு அகலமான பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து தண்ணி ஊற்றிட்டு 2-3 தடவை வந்து அரிசியை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கையை விட்டு நல்லா பிசைஞ்சு கழுவிட்டு வந்துடலாங்க. இப்போ தண்ணியை நிறுத்தாச்சு. இப்போ நல்ல தண்ணி ஊற்றி அரிசியை வந்து ஒரு 1/4 மணி நேரம் ஊற விட்டுடலாங்க. பச்சரிசி வந்து சீக்கிரமாக ஊறிடும். அதனால வந்து ஒரு 1/4 மணி நேரம் வந்து அரிசியை ஊற விட்டுடலாம். இப்போ 1/4 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, அரிசி வந்து சூப்பராக வந்து ஊறி வந்திருக்குங்க. இப்படி கையில் கிள்ளி விட்டா 2-3 உடையணும். அப்போனா அரிசி வந்து நல்லா ஊறிச்சுன்னு அர்த்தம். அரிசியை வடிகட்டிக்கலாங்க. இந்த மாதிரி சல்லடை வச்சு அரிசியை வடிகட்டிக்கோங்க. தண்ணி நல்லா வடியட்டும். நீங்கள் நிறைய அரிசி ஊற வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு காட்டன் துணியை விரித்து அது மேலே வந்து அரிசியை கொட்டிடுங்க. நல்லா உணர்ந்துருங்க, ஈரப்பதம் இல்லாமல் இருக்கும். நம்ம வந்து ஒரு டம்ளர் தான் அரிசி எடுத்திருக்கோம். அதனால ஒரு தாம்பல் தட்டிலே வந்து அரிசியை நல்லா வடிகட்டி உணர்த்தி விட்டுடலாங்க. கையில் ஒட்டாமல் இருக்கணும், அதான் கரெக்டான பதம். இப்போ அரிசி வந்து நல்லா உணரட்டும், ஒரு 1/4 மணி நேரம் ஆகட்டுங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம பாகு வந்து ரெடி பண்ணிடலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் வந்து எள்ளு சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு கூட சேர்த்துக்கலாம். இன்னைக்கு வந்து நம்மகிட்ட கருப்பு எள்ளு இருந்துச்சுங்க. எள்ளு நல்லா வறுபடட்டுங்க. நல்லா படபடன்னு வெடிக்கும். இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகுனே 2 சில்லு வந்து தேங்காய் எடுத்துருக்கேங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த தேங்காயை வந்து நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து லைட்டாக வந்து செவந்தா போதுங்க, நல்லா வாசமாக இருக்கும் நம்ம நெய்யில் வறுக்கிறதுனால. இப்போ தேங்காவும் நல்லா வந்து செவந்து வந்துருச்சு. இதை எடுத்து மாற்றிடலாங்க. இப்போ இதே கடாயில் வந்து 1/2 டம்ளர் வந்து தண்ணி சேர்க்குறேன். நீங்கள் வந்து இனிப்புக்கு வந்து நாட்டு சக்கரை சேர்க்கலாம், இல்லைன்னா வெல்லம் கூட சேர்க்கலாங்க. இன்னைக்கு நமக்கு நாட்டு சக்கரை கிடைச்சு, அதனால நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நாட்டு சர்க்கரையை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நாட்டு சர்க்கரை வந்து தண்ணியில் நல்லா கரையட்டுங்க. இதில் வந்து லைட்டாக வந்து கல் மண் இருக்கும். ஒரு சைடு வந்து பாகு ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னொரு சைடு பார்க்கலாம். அரிசி வந்து பாருங்க நல்லா உணர்ந்துருச்சுங்க, கையில் ஒட்டவே இல்லை. இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க பொருள் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் பொடி சேர்க்காம இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். நான் ஒரு 3 ஏலக்காய் வந்து தட்டி சேர்த்துருக்கேங்க. இப்போ வறுத்த எள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ வறுத்து வச்சிருக்க தேங்காயும் சேர்த்துக்கலாங்க. இது கூட வந்து நான் வந்து பொட்டுக்கடலை சேர்க்க போறேங்க. முழு பொட்டுக்கடலையாக இருந்துச்சுன்னா நீங்கள் உடச்சி சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து பொட்டுக்கடலை வந்து உடச்ச பொட்டுக்கடலை தான் சேர்க்குறோம். அதனால் வந்து நான் ஒரு கைப்பிடி அளவு சேர்க்குறேன். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ சர்க்கரை பாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சலடையை வச்சு வடித்து நம்ம வந்து சர்க்கரை பாவு சேர்த்துக்கலாம். ஒரே இதாக வந்து சேர்த்துறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டு நீங்கள் பாகு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி கொடுக்க போகிறேங்க. இப்போ சூப்பராக கிளறி விட்டாச்சுங்க. காப்பரிசி ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசமாக இருக்குங்க. நம்ம நெய் சேர்த்து வந்து தேங்காய் வறுத்ததுனால இந்த வருஷம் ஆடி 18க்கு நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி காப்பரிசி செஞ்சு சாமி கும்பிடுங்க. நாளைக்கு தாங்க ஆடி 18. நான் இன்னைக்கு உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மெயினாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.